Red news செய்திகள். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் நகராட்சி மண்டப ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் எண் 1இல் தாட்கோ மற்றும் ராமேஸ்வரம் நகராட்சி இணைந்து தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரியம் சார்பில் அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நகரமன்ற தலைவர் கே நாசர்கான், நகராட்சி உதவியாளர் சேகர், தாட்கோ மாவட்ட மேலாளர் செலினா, நகராட்சி ஆணையாளர் ஆண்டவன், தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைமை திப்பம்பட்டி டாக்டர் வே ஆறுசாமி கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். நகராட்சி தூய்மை பணியாளர்கள் அலுவலர் சங்கரலிங்கம் நன்றியுரை கூறினார். இந்நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் முரளி, உதவி மேலாளர் தவமணி மற்றும் வார்டு உறுப்பினர்கள், தூய்மை பணியாளர்கள், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் என கலந்து கொண்டனர். தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் திப்பம்பட்டி டாக்டர் வே ஆறுசாமி நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். Red news Tamil செய்திக்காக ராமநாதபுரம் மாவட்ட ஒளிப்பதிவாளர் எம்.என். அன்வர் அலி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.